வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலில் நாலாவது நாள் தனி மீனாக தான் வந்துச்சு. அதை நம்ம வந்து பதிவிட மறந்துட்டோம். அதை தான் இன்றைக்கி நான் வந்து பதிவிடுறேன். என்ன மீன் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ என்ன செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உயிர் உள்ள முண்டகனி மீனை வந்து நம்ம வந்து தூண்டியில் கோர்த்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை தூண்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து 350 தூண்டியை வந்து நாங்கள் வந்து கோர்த்து போடுவோம். 350 தூண்டி நம்ம இலக்கி முடிச்சுட்டு நைட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து கட்டையை போட்டு நம்ம வந்து மீன் பிடிப்போம். இந்த தூண்டியை பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் ஒரு 9 மணி 9:30 மணிக்கு நம்ம வந்து வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
மீன் கிடக்குறத இருந்தேன்னா ஜென்ரேட்டர் அடிச்சுட்டு ஆஃப் பண்ணோம் தெரியுமா? அப்பவுமே புடிச்சு.
நம்ம நைட்டு கட்டை போடுறதுல வந்து நிறைய வஞ்சிர மீன் நம்ம வந்து பிடிச்சோம். இப்போ வந்து தூண்டியை வாங்க ஆரம்பிச்சாச்சு. வாங்கினோடனே மொதல் மீன் வந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
இதான் தீ போடுவியா?
இந்த மாதிரி போயா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீன் மாட்டுச்சு அப்படின்னா வந்து உள்ளே இழுத்துட்டு போகும். அப்போ போயாவே வந்து நசுங்கிரும் தண்ணியோட அழுத்தத்தினால. இது என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பர்லா மீன். ஒவ்வொரு இடங்களையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேர் சொல்கிறாங்க. இது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து மகி மகி. நம்மளுக்கு ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக இதுதான் வந்துச்சு. இந்த மீன் வந்து ரேட் வந்து பரவாயில்லாமல் தான் வந்து போகும். ஒரு 150 ரூபா, 130 ரூபா அந்த மாதிரி ரேட்டு தான் வந்து போகும். நம்ம இலக்கணம் 350 தூண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 10 தூண்டிலில் நல்ல விலை உள்ள மீன் பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன், கடவுரால் இந்த மாதிரி மீன்கள் மாட்டினாலே வந்து நம்மளுக்கு தொழில் நல்லா சிறப்பாக நடந்துச்சுன்னு அர்த்தம். ஆனால் வந்து அந்த மாதிரி மாட்டுறது எப்பமாச்சு தான் வந்து மாட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த பரலா மீன் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு மீன் அடுத்தடுத்த தூண்டிலில் மாட்டியிருக்கு. இந்த பரலா மீன் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபிஷ் ஃபிங்கர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இது தோலை உரிச்சிட்டு தான் வந்து வெட்டுவாங்க.
ஐயே எல்லா
அடிக்கிற தண்ணி எங்க இறங்குன்னு பாருங்க முதல்ல.
ஆமா, இது உள்ளே போகும்.
அது உள்ளதான் இறங்குது, அங்கே ஓட்டிக்கல.
நான் வாரேன். வண்டியில வச்சு குடிக்க.
ஒவ்வொரு ஓட்டுக்கும் நம்ம தொழிலுக்கு வரும்போது இந்த மாதிரி போயா வந்து வாங்கிடுவோம். போயா, அதுக்கப்புறம் தூண்டி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே வந்து வச்சுருப்போம்.
நல்லா அழகா இருக்குது. ஓ அழகா உழுது. ஆமா ஐயா, வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க மண்டி பேசி உட்காந்துடாதீரு. இல்ல போதுமா?
ஏதோ சொல்றாரு.
தெரியுதா?
பேசுறவா?
வெட்டி விடுங்க, உள்ள இருக்கு, வாய்க்குள்ள இருக்கு. ஒரு மைனா மைனா இதுதான் இருக்கு.
இதை எண்ணி எண்ணி
இந்த பாஞ்சே தான் கரெக்டா இருக்கு. இல்ல, எடை எடை ஒன்று ரெண்டு இருக்கும். ஐயா ஐயா ஐயா, எவ்வளோக்கு மாட்டாங்க. போமா,
உள்ள போட துள்ளல.
கட்டடிக்கலையா? கட்டடு.
இதை கட்டையால அடிச்சு செய்ய.
சிறிய திரா. கேமராமேன் போக்கஸ் ஜல்தி கரோ.
அவ்வளவுதான்.
Cameraman focus.
அங்க பாரு. இந்த நேரம் பா, என்ன பண்ண நல்லா இருக்கும். பாயில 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 பாயில.
கேமராமேன் ஃபோக்கஸ் சொல்லிக்கிறோம். அண்ணன் தெரியுதா? பச்சை கலர்ல அடிக்குது. அடிக்கான கரணம் அட்ரா. கயிறு கீழே போய் தெரியுதா? தண்ணி தெரியுதா? நான் வந்து செல்லுல தூக்கி போட்டு ஆயில செல்லு. ஆ
புரியுதா?
தளர விடாதரும்.
வீடியோ ஆஃப் பண்ண கூடாது.
லேசா லேசா பிரிய.
கடலை ஓட்ட பாவம் கண்டே லேசா.
அஞ்சால அஞ்சால மீன் வரல ஆஃப் பண்ணி.
நம்மளுக்கு 350 தூண்டில 30 தூண்டில தான் வந்து பர்லா மீன் வந்து அடிச்சிருக்கு. நம்ம இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8000 ரூபா 9000 ரூபாய்க்கு வந்து போக வாய்ப்பு இருக்குது. தூண்டி முடிய போகுது.
ஏய், ஆப்பாச்சி விட்டு வயசு போடணும்.
வேறு எந்த மீனுமே வராது, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. ஏன்னா அந்த மீன் வந்து ரேட் வந்து கம்மியாக தான் வந்து போகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.